இன்று நாம் பார்க்கும் நுங்கம்பாக்கம் வானளாவிய கட்டிடங்களை கொண்ட வணிக மையமாக இருக்கலாம். ஆனால் இருநூறு முதல் முன்னூறு வரை வருடங்களுக்கு முன்பு இதன் தோற்றம் முற்றிலும் வேறானது. ஒன்று. கிராமப்புற தோற்றம், த ரூரல் பாஸ்ட். இருபது டிஹெச் நூற்றாண்டுக்கு முன் இது வயல்கள், தோட்டங்கள் மற்றும் தென்னை மரங்கள் நிறைந்த ஒரு அமைதியான கிராமமாக இருந்தது. மக்களின் முதன்மை தொழில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு. இன்றைய கான்கிரீட் காடுகளுக்கு பதில் பசுமையான மாமரங்களும் வேப்ப மரங்களும் பனை மரங்களும் இப்பகுதியை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்திருந்தன. இரண்டு. நீர்நிலைகளின் சங்கிலி, த டேங்க் சிஸ்டம். பழைய சென்னை ஆவணங்களின்படி நுங்கம்பாக்கம் ஒரு மிகச்சிறந்த ஏரி குளம் சங்கிலி முறை, டேங்க் செயின் சிஸ்டம் கொண்ட பகுதியாக இருந்தது. நுங்கம்பாக்கம் ஏரி, நுங்கம்பாக்கம் லேக், இதுவே இப்பகுதியின் இதயம். இன்றைய வள்ளுவர் கோட்டம், tank bund road, tank bund road, Loyola கல்லூரி மற்றும் நுங்கம்பாக்கம் ஹை ரோடு ஆகியவற்றின் பெரும்பகுதி இந்த ஏரிக்குள் தான் இருந்தது. நீண்ட ஏரி, லாங் டேங்க். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறு வரை கால வரைபடங்களில் நுங்கம்பாக்கத்திலிருந்து சைதாப்பேட்டை வரை சுமார் ஐந்து புள்ளி ஐந்து முதல் ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு பிரம்மாண்டமான குதிரை லாப வடிவ ஹார்ஸ் ஷூ பூமராங் நீர்நிலை இருந்தது. இதன் வடக்கு பகுதிதான் நுங்கம்பாக்கம் ஏரி. நீர் தொடர்பு. மழைக்காலங்களில் நுங்கம்பாக்கம் ஏரியின் உபரி நீர், சர்ப்ளஸ் வாட்டர், இயற்கை ஓடைகள் வழியாக சேத்துப்பட்டு செட்பேட் ஏரிக்கு செல்லும். அங்கிருந்து எழும்பூர் மற்றும் கில்பாக்கம் வழியாகச் சென்று இறுதியில் கூவமாற்றில் கலக்கும். பழைமை வாய்ந்த கட்டிடம் மூன்று. ஆங்கிலேயர் காலமும் கார்டன் சபர்ப் வளர்ச்சியும். பதினேழு முதல் பதினெட்டு வரையாம் நூற்றாண்டுகளில் பிரிட்டிஷ் கிழக்கு இந்திய நிறுவனம் சென்னையை விரிவுபடுத்திய போது நுங்கம்பாக்கத்தை ஒரு கார்டன் சபர்ப், தோட்ட குடியிருப்பு ஆக மாற்றினார்கள். பெரிய பங்களாக்கள். ஆங்கிலேய அதிகாரிகள் நகரத்தின் இரைச்சலில் இருந்து விலகி அமைதியான சூழலில் பெரிய தோட்டங்களுடன் கூடிய பங்களாக்களை, கார்டன் ஹவுசஸ், இங்கு கட்டினார்கள். சாலைகள் உருவான விதம். பழைய கிராம பாதைகள் செப்பனிடப்பட்டு இன்றைய காலேஜ் ரோடு, ஹாடோஸ் ரோடு போன்ற முக்கிய சாலைகள் ஆயிரத்தி எண்ணூற்று இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பது வரை காலகட்டத்தில் உருவாயின. வீடுகள் நான்கு. அண்டை கிராமங்களும் பெயர் காரணங்களும். நுங்கம்பாக்கத்தைச் சுற்றியுள்ள பகுதிகளின் பெயர்களுக்கு பின்னால் சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. பழைய பெயர், தற்போதைய பெயர், வரலாற்று பின்னணி. நுங்கும் பௌக்கும் நுங்கம்பாக்கம். நுங்கு பனை கூட்டல் பாக்கம், குடியிருப்பு, பனை மரங்கள் நிறைந்த ஊர். இசும்பூர், எழும்பூர் எக்மோர், உயர்ந்த நிலத்தில் இருந்த ஊர். சோழர் கால கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளது. கிஸ்பக்கம், கில்பாக்கம், கில்பாவுக், கில் கூட்டல் பாக்கம், எழும்பூரின் தாழ்வான நிலப்பகுதி. செட்டிப்பேட், சேத்துப்பட்டு, செட்பேட், செட்டி சமூகத்தினர் வாழ்ந்த பகுதி. குடம்பௌக்கும், கோடம்பாக்கம், விவசாய நிலங்கள் நிறைந்த பகுதி. ஐந்து. நகரமயமாக்கலும் ஏரிகள் மறைவும். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் ரயில் பாதை அமைக்கப்பட்ட பிறகு வளர்ச்சி வேகம் எடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வரையிலான காலகட்டத்தில் அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்காகவும் டி நகர், டி நகர் போன்ற புதிய குடியிருப்புகளை உருவாக்கவும் நீண்ட ஏரி, லாங் டேங்க் மண் இட்டு நிரப்பப்பட்டது.
ஏன் இன்றும் நுங்கம்பாக்கத்தில் தண்ணீர் தேங்குகிறது? மனிதர்கள் ஏரியை நிரப்பி கட்டிடங்களை எழுப்பினாலும் இயற்கையின் தாழ்வான நில அமைப்பு, நேச்சுரல் ஸ்லோப், மாறவில்லை. பழைய உபரி நீர் ஓடிய பாதைகளான வள்ளுவர் கோட்டம் மற்றும் காலேஜ் ரோடு பகுதிகள் இன்றும் மழைக்காலத்தில் பழைய ஏரியின் நினைவாக தண்ணீரை தேக்கி வைக்கின்றன. எஸ் ஏ கே முசப்பிஹு அவர்களின் இந்த ஆவணங்கள் சென்னை ஒரு காலத்தில் எவ்வளவு சிறப்பான நீர் மேலாண்மையை கொண்டிருந்தது என்பதையும், காலப்போக்கில் அது எப்படி மாறியது என்பதையும் துல்லியமாக விளக்குகின்றன.